தொடர்ந்து என்றைக்கு இதை அறிமுகப்படுத்தினார்களோ அன்றையிலிருந்து எதிர்க்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஏதோ அவன் குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போற. நான் வெளிப்படையாக பேசுகிறத பற்றி நான் கவலைப்படுறவனே கிடையாது. நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னன்னா ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். இன்றைக்கு இதை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று முதலிலே சபாநாயகர் ஒத்துக்கொண்டார். ஆனால் நரேந்திர மோடி பயந்து கொண்டு பதில் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்கிற காரணத்தினாலே திருடன் கையும் களவுமாக மாற்றிக்கொண்டான் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல இந்த நீட் தேர்வு ஊழலிலே கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட காரணத்தினால் இன்று நடை முடிய வேண்டிய பாராளுமன்றத்தை நேற்றே முன்கூட்டே முடித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இது எழிலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்பதை நான் துவக்கத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த நீட் தேர்வை பற்றி இன்று நேற்றல்ல, தொடர்ந்து என்றைக்கு இதை அறிமுகப்படுத்தினார்களோ அன்றையிலிருந்து எதிர்க்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இந்த நீட் தேர்வு ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற சில சங்கிகள் எல்லாம் திமுக காரனுக்கு இதே வேலை என்று சொன்னார்கள் நீட்டை நாம் எதிர்த்த நேரத்தில். அதில் குறிப்பாக எதிர்க்கட்சியாக இருந்தபோது தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கடுமையாக எதிர்த்த நேரத்தில் சில பேர் வேண்டுமென்றே திட்டமிட்டு எந்த இனம் எந்த சமுதாயம் நம்மை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்ததோ அவர்களெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியோடு இதை வரவேற்றார்கள். ஏதோ அவன் குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போற. நான் வெளிப்படையாக பேசுகிறத பற்றி நான் கவலைப்படுறவனே கிடையாது. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான். காரணம் என்ன, இதை நாம் நினைக்கணும். நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு பிஏ பட்டம் பெற்றால் உடனே போ ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி ஆர்எஸ் பாரதி, பாப்ப என் பேர் வேறு, பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில்.
யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்? அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த நீட் வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையே சொன்னேன். அப்போ அப்படியே அவர் கேட்டுக்கொண்டிருந்து பிஜேபியில் இருக்கிற நான் பிராமின்ஸ் கூட இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா த இந்தியாவிலே? அப்பொழுதுதான் நான் சொன்னேன், நீட் தேர்வு வருவதனுடைய நோக்கமே எங்களை அழிப்பதற்குத்தான். ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் போக முடியும். இதில் என்னென்னா நம்மாலே பேசுகிறான், நீட் என்னன்னா நம்ம ஆளுங்க தான் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. எப்படா படிக்க ஆரம்பித்தான்? நீ சென்னையில் இருக்கிற டியூஷன் ஃபீஸ் என் வீட்டு புள்ள பூச்சி வீட்டு பிள்ளைக்கு வசதி இருக்குது படிக்க வச்சிடுறோம். சென்னையில் பட்டிக்காட்டில் இருக்கிறவனுடைய பையன் எப்படி வர முடியும்? எங்கள் பிள்ளைங்களோட அதிகமாக மார்க் வாங்கினவனால போக முடியலையே. அதனால தானே இத்தனை பேர் செத்தாங்க. ஒரு நீட் எக்ஸாம் தானே இது நடக்குது. இதை சுட்டி காட்டிய பிறகும் இன்றைக்கு அவர் அடம்பிடிப்பதற்கு என்ன காரணம்? நீட் ஒழுங்காக நடந்ததா? இப்போ காரி துப்புத. இந்தியா பூரா உலகத்திலேயே உலக மகா ஃப்ராடு என்பது நீட்டில் தான் என்பது நிரூபமாகியிருக்கு. அது யாருடைய கையில் இருக்கிறது? நரேந்திர மோடி கையில் தானே இருக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன யாராவது அரசியல்வாதி தப்பு பண்ணிட்டா உடனே கெஜ்ரிவாலை கொண்டு போய் உள்ளே வைக்கிறார்கள், சிரோனை கொண்டு போய் உள்ளே வைக்கிறார்கள், எல்லோரையும் கொண்டு போய் செய்கிறார்கள். இவ்வளோ பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது இந்த நீட்டில். மத்திய அரசு உச்சநீதிமன்றம் தலையிட்டதினால்தான் நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆகவே தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அல்ல, இது வந்தபோதே எதிர்த்தோம். தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ஒழிப்பதற்கு எல்லா நடவடிக்கை எடுப்போம். எடுத்தோம். இன்றைக்கு மீண்டும் மத்தியிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற இல்லையோ ஏற்படாவிட்டாலும் கூட நம்முடைய குரலை கேட்க வேண்டிய இடத்திற்கு மத்திய அரசு வந்துவிட்டது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த நீட் தேர்வை ஒரு திமுக தான் பேசிக்கிட்டு இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி இந்த இஷ்யூவை கையில் எடுத்ததனுடைய விளைவு உள்ளபடியே நான் ராகுலை பாராட்டுகிறேன், உள்ளபடியே நான் மனதார பாராட்டுகிறேன். காரணம் என்னன்னா, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இங்கே ராகுல் வந்தார். வந்தபோது பெரியாருடைய புத்தகத்தை பெரியாருடைய கருத்துக்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை ராகுல் காந்தி இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது. இதை என்னிடத்திலே சொன்னது திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் பேர் என்ன, செந்தில், சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள். நானும் ஆசிரியர் அவர்களும் கோவையிலிருந்து ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் ஒரே கேபினில் வந்தோம் ஃபஸ்ட் கிளாஸில். ஆசிரியர் ஆசிரியர் நானும் கீழே லோ பர்த்து, அப்பர் பர்த்தில் இன்னொருத்தர் இருந்தாங்க. சசிகாந்த் செந்தில் வந்து எங்களுடைய கேபினில் உட்கார்ந்து கொண்டு சென்னை கோவையில் பத்து ஐம்பதுக்கு ட்ரெயின் புறப்பட்டோம். ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் ஆசிரியரோடும் என்னோடும் பேசி கொண்டு வந்தார். அப்போது சொன்னார், இந்த புத்தகத்தை ராகுல் காந்தி படித்துவிட்ட பிறகு இப்போ அவர் பெரியாரிஸ்டாகவே மாறிவிட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காரணம் என்ன, எங்கள் கருத்துக்கள் அவர் ஆழமானவை. அவர் பார்லிமெண்ட்டில் பேசுனதை பார்த்து ஆசிரியர் வீரமணி பேசுகிறாரா ராகுல் பேசுகிறாரான்னு தெரியல. அந்த தினம், நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் அவர் பேசியது உள்ளபடியே திராவிட இயக்கத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பெயர், தந்தை பெரியாருக்கு கிடைத்த பெயர் என்பதை ஒவ்வொரு மானமுள்ள தமிழனும் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்தான் இன்றைக்கு இதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று லோக்சபாவிலே விவாதிக்க வேண்டும் என்று கேட்டபோது நரேந்திர மோடி பயந்து கொண்டு ஓடிவிட்டார். காரணம் பதில் சொல்ல முடியவில்லை. ஆக இந்த போராட்டம் எனக்கு முன்னால் சொன்னதெல்லாம் போல எல்லா கருத்தையும் எழில் அவர்கள் முழக்கமாகவே சொல்லிவிட்டார். திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் யார் என்பதை இந்த மக்களுக்கு சொல்லணும்.